சில உறவுகள் வந்து பட்டாம்பூச்சி மாதிரி படபட படபடன்னு இருக்கும். மகிழ்ச்சியும் இருக்கும், தீயும் பத்திக்கும், பஞ்சாயத்து வரும், அப்புறமா அதுவே சமரசத்திலையும் முடியும். அப்படியான ஒரு ரிலேஷன்ஷிப் நாத்தனார்கள் மற்றும் அண்ணிகள். இதுல
ஆத்தாடி ஆத்தா, இது ரொம்ப பெரிய பஞ்சாயத்தாச்சே, இதையா எடுத்த நீ?
ரொம்ப குறிப்பிட்ட ஒரு செக்மெண்ட் இருக்கு. திருமணத்திற்கு முந்தியது இருக்கு. அதாவது நாத்தனாருக்கு உங்களுடைய கணவரின் தங்கைக்கு திருமணமாகாமல் உங்க வீட்டினுடைய ராணி மாதிரி இருப்பாங்க. அப்ப நீங்க என்டர் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது. திருமணமாகாத நாத்தனார்கள், திருமணமாகி உள்ளே வந்திருக்கக்கூடிய அன்னிமார்கள், இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு அந்த குடும்பம் அந்த வீட்டுக்குள்ள அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நம்ம பேச போற ஒரு விஷயம்.
ஐயா ராசா, நீ பாட்டும் கேள்வி கேட்டுட்டு போயிடுவ, இதுங்க ரெண்டும் மாத்தி மாத்தி சொல்லிடும். வீட்டுல போய் அந்த மனுஷன் என்னென்ன பால் போட போறான்னு தெரியலையே.
முதல்ல நம்ம ஒரு சுவாரஸ்யமான ஏரியாலேருந்து ஆரம்பிப்போம். நான் சொன்ன மாதிரி ஒரு பட்டாம்பூச்சி உறவு. நானும் எங்க அண்ணியும் சேர்ந்து இதெல்லாம் பண்ணுவோம். யாராவது சொன்னா நம்ப கூட மாட்டாங்க, அவ்வளோ ஜாலியாக இருப்போம். என்ன பண்ணுவீங்க?
நானும் எங்க அண்ணியும் பாத்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லா கதை பேசிட்டே இருப்போம். என்ன பேசுவோம், இது ஒரு 11 o'clock 12 o'clock start பண்ற கதை விடிய காலம் 5 மணி வரைக்கும் பேசிட்டு இருப்போம்.
எது 5 மணி வரையுமா? பல பாவிகளா, பேச்சாங்க ஒரு நியாயம் வேணாமோடா.
எங்க அண்ணன் எழுந்து வந்து அடிக்கிற அளவுக்கு இவ்வளோ நேரம் என்னதான் பேசுவீங்க, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்னதான் இருக்கும்?
என்னதான் பேசுவீங்க எனக்கும் புரியலையே. 5 மணி வரைக்கும்
அது எங்களுக்கே தெரியாது சார், என்ன பேசுவோம்னு தெரியாது. ஒரு 2 மணி ஆயிடும், பசிக்கும், எழுந்து உட்காந்து சாப்பிடுவோம், தண்ணி குடிப்போம், மறுபடியும் பேசுவோம் பேசுவோம் பேசிட்டே இருப்போம்.
விடிய விடிய
விடிய விடிய பேசுவோம். போரே அடிக்காது. சரி போதும் படுப்போன்னு தோணாது.
இந்த அம்மா சொல்றத பார்த்துட்டு ரெண்டு பேரும் ரொம்ப கேஷுவலா இருப்பாங்கன்னு நினைச்சிடாதீங்க. ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்துன்னு வந்துச்சு அப்போ நடக்கும் பாரு இது ரெண்டு பேத்துக்குள்ள இருக்க கூத்து.
ஓகே, வேற என்ன பண்ணுவீங்க சேர்ந்து?
சார் இப்போ நானும் எங்க அண்ணியும் எப்ப மீட் பண்ணாலும் நாங்க பண்ற ஒரே விஷயம் பாத்தீங்கன்னா ரீல்ஸ் எடுக்கிறது. இது மட்டும் தான் நாங்க திரும்ப திரும்ப பண்ணுவோம். அது வந்து எப்படி இது ஷேர் பண்ணி இந்த ரீல்ஸ் பண்ணலாம், அந்த ரீல்ஸ் பண்ணலாம். டான்ஸ் வந்து ரெண்டு பேத்துக்குமே வரும். அதனால டான்ஸ், காமெடி ரீல்ஸ் இதுதான் நாங்க எப்பயுமே மீட் பண்ணாலும் பண்றதா இருக்கும்.
அது சரி, இது 2K மருமகளா இருக்கும் போல இருக்கு. மகா ரீல்ஸ் சைடு ஓடிடுச்சுங்க ரெண்டும்.
ஆக்சுவலாக அவங்க ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் அண்ட் ஸ்ட்ரிக்டாக வளர்ந்தாங்க. ஸோ நாங்கள் வந்தால் ஒன்றா ஊர் சுற்றுறது, எந்த கடையில் என்ன புதுசாக டிஷ்ஷு ரெடி பண்ணியிருக்காங்க, ரோட்டு கடையில் இந்த கடை, இங்கே போனால் சிக்கன் விங்ஸு, இங்கே போனால் ஷவர்மா, இந்த ரெஸ்டாரண்ட் போகலாமா அங்கே போகலாமா, எல்லாமே வரத்துக்கு முன்னாடி செமையாக பிளான் பண்ணிடுவோம்.
அண்ணி, நம்ம தெரு முக்கில் புதுசா ஒரு கடை திறந்துருக்காங்களா? அந்த கடையில பெருச்சாலி ஃப்ரை ஸ்பெஷலா. வாங்க ஆளுக்கு இருக்க பிளேட் சாப்பிட்டு வந்துருவோம்.
ஸோ வந்தோடனே வண்டி எடுத்துகிட்டு யார் வீட்டில் பெர்மிஷன் அதெல்லாம் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் செம்ம ஜாலியாக. எப்படி கல்யாணம் ஆனோடனே எல்லாருமே இது மிஸ் பண்ணுறோம் அது மிஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. இவங்களை கேட்டால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் ஜாலியாக இருக்கேன்னு சொல்லுவாங்க.
உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணி நான் சந்தோஷமா இருக்கணும் இல்லையோ, உன்னை நாத்மாரா கிடைச்சதுனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா. வாடா கண்ணு, மரண வரதுக்கு முன்னாடி பூனை பிரியாணி செய்யறது எப்படின்னு நான் யூடியூப்ல பார்த்தேன். அதை செஞ்சு விட உனக்கு நான் செஞ்சு தரேன்.
ஓகே, வேற என்ன செய்றீங்க?
ஆக்சுவலாக நான் அண்ணா அண்ணி 3 பேரும் ஒரு வீட்டில் தான் இருக்கோம். அண்ணாக்கு 11:30க்கு முடியும். நாங்கள் பிளான்லாம் பண்ணுவோம், நம்ம இன்னைக்கு சீக்கிரம் சாப்பிட்டு நைட்டு தூங்கிட்டு நாளைக்கு எந்திரிக்கணும், நம்ம ரெண்டு பேர் தான் வேலைக்கு போகணும் அப்படிலாம் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் என்ன சமைக்கிறதுன்னு பிளான் பண்ணுறதே 10 o'clock தான் இருக்கும். 7:30க்கு அவங்க வருவாங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருப்போம். ஆனால் பேசிகிட்டே தான் இருப்போம். பார்த்து என்ன சமைக்கலானே நாங்கள் பிளான் பண்ணி 10 மணிக்கு மேலே பண்ணி தோசை தான் சுடுவோம். அந்த தோசை
ஓ, அதை தான் 10 மணி வரைக்கும் பிளான் பண்றது.
என்னப்பா பண்றது, இம்புட்டும் சோறு துண்டத்துக்கு எம்புட்டு மனம் விட்டு போய் பிழைக்கிறது தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
பிளான் பண்ணி தோசை சுடுவோம். தோசை பேசிட்டே கறிக்கிடுவோம். ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல உங்க அண்ணனுக்கு கொடுத்துருவோமா எங்க அண்ணனுக்கு கொடுத்துருவோமான்னு பிளான் பண்ணி எங்க அண்ணனுக்கு அந்த கரிஞ்ச போச தோசையை கொடுத்துருவோம்.
அடியே என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? சரி இருக்கட்டும், தேங்காய் சட்னியா தக்காளி சட்னியா?
அது எத்தனை மணிக்கு கொடுப்பீங்க?
அவங்களுக்கு 11:30 12 மணிக்கு கொடுத்துருவோம். நாங்க நல்லா ஒரு முருன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுப்போம்.
அடி பாவி, நீ எல்லாம் ஒரு தங்கச்சிய என் சூக்குல மண்ணள்ளி போட்டு இந்த சரி செய்கிறியடி.
சார், எனக்கு வந்து மேக்கப் போட்டுக்க ரொம்ப பிடிக்கும். ஆனால் போட தெரியாது அவ்வளோவா. அவங்களுக்கு வந்து மேக்கப் போட்டு விட ரொம்ப பிடிக்கும். ஆனால் யாரும் கிடைக்கல.
ஐயோ தெய்வ குழந்தைரே, அதை பத்தி நீங்க சொல்லாதீங்க. உங்க ரெண்டு பேரையும் பார்த்தாலே அது புரியுது.
அவங்க வந்து என்னை வச்சு நிறைய மேக்கப் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த கேரளா ஸ்டைலில் கட்டுறது, இந்த சைடு கொண்டை போட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் அதெல்லாம் எடுத்திருக்கோம் சார் நிறைய.
அடி பாவிகளா, என்னடி இது? மாசம் 15 ஆகுது, அதுக்கு பர்ஸ் காலி பட்டீங்களே.
ஓகே, வேற?
எப்பவுமே வீட்டுக்கு போனா என்னோட அண்ணிட்ட டிஸ்கஷன் பண்றது, எங்கேயாவது டூர் பிளான் பண்ணுவோம். பிளான் பண்ணிட்டு லாஸ்ட் வரைக்கும் பிளானிங் மட்டும்தான் இருக்கும், எங்கேயுமே போக மாட்டோம்.
இது என்ன பெரிய விஷயம்? நாங்களாம் அதை கடந்த 10 வருஷமா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்ன வரைக்கும் ஒரு டூர் போக முடியலடா.
இந்த டூருக்கு பிளான் பண்றது இருக்குல்ல, அது எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும்.
அதனால ஒரு ஜாலியா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
டூர்ல வந்து ஹைலைட்டே வந்து ஷாப்பிங் ஏரியா எங்க இருக்கு அதுதான் மெயினா நாங்க ரெண்டு பேருமே பார்ப்போம். ஃபுட் ஏரியா எங்க இருக்கு, அது ஆக்சுவலி காஷ்மீர் போகணும், அங்க போகணும், இங்க போகணும், அங்க போகும்போது இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும், இப்படி போகணும், நம்ம சேர்ந்து இப்படி இருக்கணும், எல்லாமே பிளானிங் இருக்கு. ஆனா எல்லாருக்குமே சேர்ந்து போற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமையல.
அமையாது அமையாது. ஒன்னா பிளான் பண்ணி போலான்னு பிளான் போட்டா உருப்படவே உருப்படாது, என்னைக்கும் உருப்படவே மாட்டேங்குதே.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் சென்னை தான் நாங்கள் ஆக்சுவலி இப்போ வந்து சேர்ந்து லாங்கா வந்திருக்கோம். Neeya Naana ஷோக்கு தான் ஃபர்ஸ்டா லாங்கா வந்து சேர்ந்து வந்திருக்கோம்.
ஓ, அதை இப்ப நீங்க நினைவே நீங்க டூரா தான் ட்ரீட் பண்றீங்க.
Of course sir.
வேற நான் என்ன பண்ணுவேன்? என்னால வேற வழி தெரியல எனக்கு. எனக்கு இதான் டூர் போ.
சார், எப்பயுமே நான் ஊருக்கு ஒர்க் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னா எங்கள் அம்மா முன்னாடியே சொல்லிடுவேன், எனக்கு மீன் குழம்பு அம்மா செய்யறது தான் ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி. ஸோ இவங்க வந்ததுலேருந்து இவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதான் சமைக்கிறாங்க. இவங்களுக்கு வெறா மீன் பிடிக்கும்னா வெறா மீன் தான் டெய்லிக்கும் எல்லா வாரமும். நான் என்னடா மீன் லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் இருக்குன்னா அச்சுக்கோ தான் பிடிக்கும், நான் அதான் சமைப்பேன்.
யார் உங்க அம்மாவே சொல்றாங்க?
அம்மாவே சொல்கிறாங்க.
ஹலோ அண்ணியார், மறுபத வீட்டுக்கு வந்தா சொத்து பிரச்சனை ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கு. நீ என்னமோ என் சோத்துக்கே பிரச்சனை ஆக்கிட்ட.
அதுக்கப்புறம் பூ வாங்குவாங்க. மல்லிகை பூனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எப்போ பார்த்தாலும் முல்லைப்பூ தான் இருக்கு இப்போ ஃப்ரிட்ஜில். அம்மா எனக்கு மல்லிகைப்பூ தானே, அச்சுக்கு முல்லைப்பூ தான் பிடிக்கும். இந்த மாதிரி எல்லாமே இப்போ அவங்களுக்கு ஃபேவராகவே மாத்திட்டாங்க. நானும் சொல்லியும் பார்த்துட்டேன். அதாவது நம்ம கோபமா சொன்னாதான் இங்க தப்பு, கிண்டலா வந்து சொல்லுவோம், மா என்னம்மா எனக்கு மல்லிகைப்பூ தான் வேணும் நீ வாங்கன்னா, அடுத்த டைமும் இல்லை இன்னைக்கு முல்லைப்பூ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி.
ஹலோ, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இதுக்கு மேல இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்கவே மாட்டேன். அதெல்லாம் இருக்கட்டும், சிக்கன் பொரிச்சிருக்கேன், சாப்பிடுறியா இல்லையா? லெக் பீஸ் ஆச்சுன்னா கொடுப்பீங்களா இல்ல அது அன்னைக்கு?
அதே மாதிரி இவங்க கிட்ட நான் எப்படி எதிர்பார்ப்பேன் அப்படின்னா, இவங்களுக்கு செம ஜாலி. ஓகே, மாமியார் நம்மளுக்கு பிடிச்சதான் செய்யறாங்க, ஜாலி ஜாலி சிரிச்சுக்கிட்டே ஓடிடுவாங்க. ஆனா நான் நினைப்பேன், சரி இவங்களாச்சும் போய் அம்மா அக்காக்கு மல்லிகை பூ சேர்த்து வாங்கி வைங்க ஏதாச்சும் சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சா சொல்ல மாட்டாங்க.
ம்.
அது ஒழுங்குடா கண்ணு, டெய்லியும் சொல்லணும்னு நினைப்பேன். தொண்டை வரைக்கும் வார்த்தோம், அது கூட ஆட்டோமேட்டிக்கா உள்ள ஓடிடுது. நான் என்ன பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரியல.
இவங்களுக்கு வெறா மீன் கிடைச்சிருதுல்ல.
இப்ப பிராமின்னா அவங்களுக்கு பிடிச்சது அவங்க சமைச்சுக்கிறாங்களா, இல்ல அது உங்க அம்மா தான் சமைச்சு கொடுக்குறாங்க?
அம்மா தான் சமைச்சு கொடுப்பாங்க. மருமகளுக்கு என்ன பிடிக்குமோ அதை அவங்களே வாங்கி முன்னாடி சமைச்சு வச்சிடுறாங்க. ஸ்நாக்ஸ் முத கொண்டு சார், இவங்க நான் போறப்பதான் ஸ்நாக்ஸ் எல்லாம் செய்வாங்க. நான் போனா டிஃபன் கூட செய்ய மாட்டாங்க.
ஐயையோ, இந்த வீட்டுல இப்படி ஒரு அநியாயம் நடக்குதே, இதை தட்டி கேட்க ஆள் இல்லையா? என்னை யாராச்சும் காப்பாற்ற மாட்டீங்களா?
அப்படி இல்லை சார், இப்போ இவங்க மீன் வாங்க போனாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்துருவாங்க.
அதுதான் சார் நான் பண்ணிட்டேன். இப்போ நான் வீட்டுக்கு போனா அப்பா கூட நானும் மீன் வாங்க போயிடுறேன். நான் போகலன்னா அவங்களுக்கு பிடிச்ச மீன் வாங்கிட்டு வந்துடுறாங்க.
ஓகே.
கோபி சார், கோபி சார், பாத்தீங்களா? ஒரு துண்டு மீனுக்காக என்னை எந்த அளவுக்குலாம் இறங்க வைக்கிறாங்க பாத்தீங்களா?
சார் ஃபர்ஸ்ட் எல்லாம் மூவி கூட்டிட்டு போறது, ஷாப்பிங் போறது, இல்ல வெளில எங்கேயாவது சாப்பிட போறது, இதெல்லாம் நம்ம கூட இருக்கும். அண்ணி வந்ததுக்கு அப்புறம் அந்த டே ஒன்ல இருந்து அவங்க கூட தான் வெளியே போவாங்க. நம்ம ரெக்வெஸ்டா அண்ணா கூட்டு போறீங்களா அப்படி கேட்டா கூட அண்ணிக்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும் ஃபர்ஸ்ட்.
ஹலோ மேடம், உங்களுக்கு நேற்று காலையில 10 மணிலேருந்து பவர் போயிடுச்சு. இப்ப வேற ஒரு ஆள்கிட்ட பவர் போயிடுச்சு. இப்போ அவங்க கிட்ட ரெக்வஸ்ட் வாங்கிட்டு வாங்க போங்க.
முன்னால சினிமா போறதுனா உங்க கூட தான் வருவாரு, கடைக்கு போறதுனா உங்க கூட வருவாரு.
என் கூட தான் வருவாரு.
இப்ப அவரு அவர் மனைவியோட போறாரு.
ஆமா,
இது எவ்வளவு பெரிய அநியாயம் இல்ல?
இல்ல
அடியே உடன் பிறப்பே, நான் பக்கத்து வீட்டுக்காரன் முண்டாட்டியோட கூட்டி போனேன். ஏன் முண்டாட்டி அறை கூட்டிட்டு போனேன்?
சார், இப்போ சடனா நம்மளுக்கு ஒரு சேஞ்ச் இருக்கும்ல, ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா கூட ரெண்டு பேத்துக்குமே எடுத்து கொடுக்கணும். இப்போ எனக்கு மட்டும் தனியா எடுத்து கொடுக்க கூடாது.
ஆ
எனக்கு எடுத்தா அவங்களுக்கும் அது ஆட்டோமேட்டிக்கா அவங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஆனா எங்க அன்னிக்கு எடுக்கும் போது எனக்கு கூட எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க, மறந்துட்டே வந்துருவாங்க.
ஏண்டா டேய், என்னைய பார்த்தா மட்டும் உனக்கு ரீச் ஆகி மாதிரி இருக்கா? பாத்துக்க, ஒழுங்கா போய் வாங்கிட்டு வந்துரு.
ஸ்வீட்ஸ், சாக்லேட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும் சார்.
ஆ
அண்ணி வர வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அண்ணி லைக் எப்போ வந்தாங்களோ அப்பத்துலேருந்து அவங்களுக்கே தான் சார் எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க, எல்லாமே கொடுப்பாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு கோவம் வரும் பாருங்களேன், இதுக்கு கல்யாணமே ஆகாம இருந்திருக்கலாம் உனக்குன்னு சொல்ல தோணும்.
அப்ப வரும் பாரு எனக்கு ஒரு ஆத்திரம், முடிய குடிச்சு ஆஞ்சு போடலாம் போல இருக்கும். அவ்வளோ கோவம் வரும் எனக்கே.
அதுவும் ப்ரெக்னென்சி டைம்ல சார், லைக் எப்படின்னா கேர்ஃபுல்லாக தான் சார்.
ஆ
இப்போ எங்கள் அம்மா, அவங்க அம்மா, நான் எல்லாருமே பார்த்துப்போம்.
ஆ
ஆனால் என்னமோ அவன் கூடவே இருக்கணும். அவன் கூட இருந்தாதான் அண்ணி நல்லா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அது இல்லாம அவன் எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்தாதான் எல்லாமே கரெக்டா இருக்கும்.
ஆ
நம்ம லீவ் போட சொன்னா லீவ் போட மாட்டான், அண்ணி சொன்னா லீவ் போடுவான்.
ஆ
அடியே, உனக்கு சண்டை போடுறதுக்கு வேற காரணமே கிடையாதா? கன்சீவா இருக்கும்போது அப்படிதான் இருக்கும். எல்லா பொண்டாட்டியும் புருஷன் கூட பக்கத்துல இருக்குன்னு தோணு தாண்டி செய்யும்.
ஆ.
அது ஓகே தான் சார். ஆனா சில விஷயத்துல கிரிஞ்சா பண்ணும்போது டே ஏன்டா இப்படி பண்ற அப்படி நம்ம
உங்களுக்கு இது கிரிஞ்சா தெரியுது. சரி, இப்ப சும்மா ஒரு சீன் வச்சுப்போம், அதே கிரிஞ்சு சீனு.
ம்
கல்யாணம் ஆகி நாளைக்கு நீங்க கன்சீவ் ஆயிருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு டைம்.
சரி, ஓகே.
ஓகே, அவர் ஒரு நாள் ஏதோ உங்களுக்கு கூட அவர் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது, லீவ் போட சொல்றாரு. கிரிஞ்சா பேசாத, லீவ் எல்லாம் போட முடியாது அப்படின்னு உங்க ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அப்செட் ஆகும் சார், சண்டை வரும்.
ஏன் இவ்வளவு கிரிஞ்சு பண்றீங்க?
ஏமா தாயே, உனக்கு சண்டை போடுறதுக்கு ஒரு காரணமே இல்லாம கன்சீவா இருக்கிறத கொண்டுட்டு சண்டைக்கு லிங்க் பண்றியே.
சாதாரண ஒரு நேச்சுரல் வே இல்லையா?
கரெக்ட் தான் சார். அப்ப நான் இனிமே அப்படி கிரிஞ்சுன்னு சொல்லக்கூடாது. லீவ் போட்டா போட்டு போ.
இப்போ கூட சொல்லல, வைத்தறிச்சலா தான் சொல்றீங்க.
இவ்வளவு சொல்லியும் திருந்தல நீ, உன்னையெல்லாம் வாயில மிளகா பொடி வச்சு வச்சு.
நினைக்கவே கூடாது. அப்போ நல்லா சந்தோஷமா பாத்துக்கிறாப்புல தானே நினைக்கிறோம்.
அது மட்டும் இல்ல, பிரேக்ஃபாஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வாய் கொடுக்கணும்.
ஃபர்ஸ்ட் வாய் கொடுப்பாப்ல.
ஆமா. அப்புறம் ஸ்வீட் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு தான் ஊட்டணும். அந்த மாதிரி பக்கத்துல தானே நான் நிக்கிறேன், எனக்கு அட்லீஸ்ட் எடுத்துக்கோனாவது சொல்லலாம்ல. ஃபர்ஸ்ட் எல்லாம் அப்படி தானே, வீட்டுக்கு வந்த உடனே நான் தானே இருப்பேன், ஸோ எனக்கு கொடுப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு டைமாவது எனக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருந்தா நான் ஹாப்பியா இருந்திருப்பேன். சரி, நம்ம அண்ணன் மைண்ட்ல நம்ம இருக்கோம்.
அடே, நான் இப்ப என்னடா பண்றது? இங்கிட்டு போனா சீவல், இங்கிட்டு போனா சதுரலு.
ரைட்டு.
பிஃபோர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எங்க அண்ணா வந்து காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுத்தே நான் பார்த்ததே இல்லை சார். ஆனா ஆஃப்டர் மேரேஜ் வந்துட்டு நம்மளும் அதே மாதிரி ஃபங்க்ஷனுக்கு ரெடியாகி வந்திருப்போம், இதுக்கு முன்னாடி வந்திருப்போம் சார். ஆனா காம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து அன்னைக்கு வந்து நிறைய போவோம், எங்க முன்னாடியே நிறைய போறோம். அதே மாதிரி அதே ட்ரெஸ்ல போட்டிருந்தாலும் ஒரு காம்ப்ளிமெண்ட் கூட கொடுக்க மாட்டாங்க சார்.
டே அண்ணா, காலையில இருந்து ஒரு குத்துக்கல்லு மாதிரி இங்க நிக்கிறேனே, நான் அவங்க எனக்கு தெரிய மாட்டேனா?
ஆக்சுவலி அவர் ட்ரெஸ்ஸுக்கு சொல்லல, என்னைய காம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக.
ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் இல்ல சார், நான் பொதுவாவே நான் சொல்றேன். ட்ரெஸ் மட்டும் ஸ்பெசிஃபிக்கா மீன் பண்ணி சொல்ல சார். பொதுவாவே நான் எல்லா விஷயத்துலயும் சொல்றேன். காம்ப்ளிமெண்ட்ஸ்னு பொதுவாவே கொடுத்ததே கிடையாது சார்.
ஒரு நல்லா சமைச்சா சூப்பரா சமைச்சிருக்க,
அந்த மாதிரி எந்த காம்ப்ளிமெண்ட்ஸுமே கொடுத்தது கிடையாது. ஆனா ஆஃப்டர் மேரேஜ் வந்து நான் காம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து நிறைய வந்து அன்னைக்கு கொடுத்து நான் பார்த்திருக்கேன்.
சொல்றவெல்லாம் நான் தான். ஆனா உங்க அண்ணனை தனியா கூப்பிட்டு கேளு, நிஜமாவே அவன் காம்ப்ளைண்ட் கொடுத்தானா இல்ல ஏதோ சொல்லணுன்றதுக்காண்டி சொன்னா நானு அப்பதான் தெரியும்.
பிஃபோர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன் போகிறதா இருந்தாலும் ஃபெஸ்டிவல் போகிறதா இருந்தாலும் என்னை கேட்டு தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்கிறேனோ அதான் எங்கள் அண்ணன் போடுவான். பட் இப்போ ஆஃப்டர் எப்படின்னா எங்கள் அண்ணி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை போடணும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. சேம் எங்கள் அண்ணனும் அப்படிதான் எங்கள் அண்ணி சொல்றது தான் கேட்குறான். ஆக்சுவலி அது அவங்க ஹஸ்பண்ட் அவங்க அப்படி இருக்காங்க. பட் எனக்கு அதில் ஹர்ட் ஆகும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவனே வந்து என்கிட்ட கேட்பான். பட் இப்போ அப்படி இல்லை, அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க எடுத்து வச்சிடுறாங்க, இதுதான் போடணும் அப்படின்னு சொல்லி எஸ், அவங்களே அதிகாரம் பண்ணிக்கிறாங்க.
அவங்க முடிவு பண்ணிக்கிறாங்க.
அதான் நீயே சொல்லிட்டியம்மா, உங்க அண்ணியே அதிகாரம் பண்ணுதுன்னு. அதுக்கப்புறம் உங்க அண்ணங்காரன் என்ன பண்ண முடியும் பாவம், அவனே நொந்து திரியிறான். அவனை வேற நீ ஏன் நோகடிக்கிற இன்னும்?
ஆனா சார், பிஃபோர் மேரேஜ் வந்து மேரேஜ் ஷாப்பிங் அப்போ சூட் எடுக்கிறப்போ ஒரு ஒரு சூட் எடுக்கும் போதும் எல்லாத்துக்குமே போட்டோ எடுத்து அவங்களோட சிஸ்டருக்கு அனுப்பிச்சாங்க. யோகா இது
மேரேஜ் சூட்டே அவங்க சொன்னதுதான் சார் எங்க அண்ணன் போட்டான்.
அதான் நான் கேட்க வந்தேன். ஃபைனலா போட்டோலாம் அங்கதான் போச்சு. டிசைட் பண்ணது யாரு, எந்த கலர்னு?
ஃபைனலா நான் தான் சார்.
உங்களை வச்சுக்கிட்டு தங்கச்சிக்கு போட்டோ எடுத்து எடுத்து அவர் அனுப்புனார் நீங்கல்ல, அப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அப்பதான் முடிவு பண்ணேன், வந்ததுக்கு அப்புறம் மொத்தமா அவளை முடிச்சு விட்டுறேன். அதனாலதான் முடிச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ. ஓகே கைஸ், ஷோ இதோட முடிஞ்சு. போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பட்டன் ரெண்டு மீட்டிங் வச்சு விட்டு போயிருங்க ப்ளீஸ்.